நேயர்களுக்கு வரவேற்கிறேன் வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட உங்களோடஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விஸ்வா வருடம் சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் திங்கள் கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் லக்னம் மேஷ லக்னம் இன்றைய தினத்திற்கான திதி அஷ்டமி பிற்பகல் ஒரு மணி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு நவமி வருகின்றது நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு மகம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முதல் மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் மணி வரையிலும் மாலை ஏழு முப்பது முதல் மணி வரையிலும் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும் குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு மரண யோகம் வருகின்றது கரணன் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் கிழக்கு பரிகாரம் தயிர் சந்திராஷ்டமம் பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் இருக்கின்றது அதற்கு பின்பு உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்